குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். திதி இன்றிரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். நாம யோகம் இன்று அதிகாலை இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம் இரண்டும் இன்னைக்கு இருக்கு. நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம், அதாவது நண்பகல் பன்னெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. அதே மாதிரி எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் பூராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்றைய தினமும் இருக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனா நமக்கு குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் தான் இணைந்து வருகிறார்கள். அதே மாதிரி இன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்யலாம். பெருமாளை வழிபாடு செய்யலாம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு புதிய தகவல். நாளையிலிருந்து ஒவ்வொரு கிழமைகள்ல பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அந்த பிறந்தவர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். பஞ்சாங்கத்தை பத்தி, பஞ்ச அங்கங்கள் அப்படின்னா வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இது அத்தனையும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம். பஞ்ச பிளஸ் அங்கம் பஞ்சாங்கம். இது வந்து ஒவ்வொரு கிழமைக்கு யார் யார் அதிபதி தேவதை அப்படின்றத சொல்லிட்டு அந்த கிழமையில பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அந்த கிழமையில பிறந்தவர்கள் யாரை வணங்கணும் அப்படின்றத சொல்ல போறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜாதகம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்க டெய்லி கேட்டு எழுதி வச்சு கூட நீங்க இருக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு லெமன், அதாவது மஞ்சளா இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை பழத்தையும் ஒரு விரலி மஞ்சளை வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இப்போது கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் மாந்தி பகவான், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும், மீனத்தில் புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், புத பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்துக்கு சந்திர பகவான் சிம்ம ராசிக்குள் பிரவேசமாகிறார். மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்னைக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு நீங்க, குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷம் இருக்க, அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களிடையே ஒற்றுமை வருவதற்கும் அமைதி வருவதற்கும், அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் நுழையும் போதே, வீட்டுக்குள்ளே வெளியில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சல், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு சோம்பேறித்தனம், யாரை பார்த்தாலும் சிடு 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 சிடுன்னு பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, புதன் இல்லைன்னா வெள்ளி ஆறு மணிலேருந்து ஏழு மணி, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி. அதே மாதிரி என்ன பண்ணணும்னா ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் தான் இருக்கணும். ஒரு சிறிய கண்ணாடி பவுல் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஆளி விதை அப்படின்னு விற்கும், நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். அந்த ஆளி விதையை வாங்கி நிரப்பி தென்கிழக்கு பகுதியில் வைக்கணும். இது வந்து மாதத்திற்கு ஒரு முறை அந்த பழசை எடுத்து ஓடுற தண்ணீர், அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இல்லை, ஆறு இல்லை, எதுவும் இல்லைன்னா மரத்தடி, அந்த மரத்தடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அங்கே போட்டுடுங்க. போட்டுட்டு மறுபடியும் புதுசாக அதை வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு நீங்க, குடும்பத்தில் எப்பொழுதுமே சண்டை, குடும்ப நபர்களே ஒற்றுமை இல்லாதது, அமைதி இல்லாமல் இருக்கிறது, வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எரிச்சல் வருது, இது போன்றவைகளெல்லாம் நீங்க வேண்டும் என்றால் இதை செய்யுங்க. புதன் அல்லது வெள்ளிக்கிழமையில காலையில் ஆறுலேருந்து ஏழு, இல்லைன்னா மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, ஆளி விதையை நிரப்புங்க, தென்கிழக்கு பகுதியில் வைங்க. வச்சுட்டு அதை மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து ஓடுற தண்ணி, அப்படி இல்லைன்னா மரத்தடியில் போட்டுட்டு, இல்லை பறவைகளுக்கு போட்டுட்டு மீண்டும் புதிதாக அதே இடத்துல வைங்க. சரிங்களா? இப்பொழுது நம்ம பன்னெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு மகாலட்சுமி கடாட்சத்துக்கு எந்திரங்கள் அதெல்லாம் லைவில் உங்களுக்கு காட்ட போகிற சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். எல்லாருமே இந்த வெயில் அதிகமாக இருக்கிறதுனால யாரும் வெளியில் வராதிங்க. ஏன்னா இப்போ இன்னும் போக போக இன்னும் ஒரு பத்து நாளைக்கு அதிகமாக இருக்கும் வெயில். அதனால் வயது முதிர்ந்தவர்கள் யாருமே வெளியில் வராதிங்க. அப்படி வெளியில் போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்குள்ளே போயிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. கொடை எடுத்துன்னு போங்க, சரிங்களா? அதனால் ரொம்ப வெயில் தாக்கம் இப்போ இனிமேல் அதிகமாக தான் இருக்கும், கம்மிலாம் ஆகாது. அதனால் கவனமாக இருங்க. நிறைய தண்ணி குடிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. மோர் வந்து புளிப்பு இல்லாமல் தண்ணியாக அடித்து குடிங்க. வெயிலுக்கு இதெல்லாம் நல்லது. மோரை குடிச்சிட்டு படுத்து தூங்காதீங்க, தலையில் ஏறிட்டு தலைவலியும் வரும், சரிங்களா? கவனமாக இருங்க. ராசி பலனை பாருங்க. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு உங்களுடைய செயல் திட்டங்களை புதுசாக உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு குறித்து, அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு உயர்கல்வி, இப்போ எல்லாம் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் எப்படி செய்யணுன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவர்கள் வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுங்க. நண்பர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கும். சக ஊழியர்கள் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்க. உங்க கூட வேலை பார்க்குறாங்களா அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்கள். மனதளவில் ஒரு புதிய இலக்குகள் பிறக்கின்ற ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளெல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்கா மனதில் ஒரு இலக்கு பிறக்கின்ற ஒரு தன்மை இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தெளிவான முடிவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தாயாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். எதையும் சமாளிப்பதற்கான மனோபக்குவம் ஏற்படும். பிள்ளைகள் வழியில சுபகாரியங்கள் கைகூடி வரும். புதிய பங்குதாரர்கள் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஆனா புதிய பங்குதாரர்கள் சேரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை யோசிச்சு செய்யுங்க. அதே மாதிரி மனசுல ஒரு திருப்தியான ஒரு சூழல்லாம் அமையும். உங்களுடைய உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவே கிடைக்கலன்னு நினைத்த ஒரு சில காரியத்துக்கு முடிவு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் உண்டாகும்.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் லாபமும் ஏற்படும். அரசு தொடர்பான விஷயத்துல பொறுமையோடு உங்க செயல்பாடு இருக்கட்டும். வீடு மற்றும் வாகன வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். செலவு கூடும். சுபகாரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வியாபாரத்துல புதிய ஒரு திட்டங்களை உருவாக்கி அதன் மூலம் லாபங்கள் அடையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மரியாதையெல்லாம் உங்களுக்கு கூடும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இழுபறியா இருந்த தடையாக இருந்த சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சில அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையில புதிய ஒரு அத்தியாயமே பிறக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் பல நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரையும் புரிந்து நடக்கின்ற ஒரு தன்மை இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். நினைத்த வேலையில அலைச்சல்கள் உண்டாகும். சில நினைவுகளால் மனதில் ஒரு விதமான இறுக்கங்கள் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகள்ல கவனம் தேவை. அதே மாதிரி நேர்மறை சிந்தனையோட இன்னைக்கு எதையும் செயல்படுத்துங்கள், சிறப்பாக இருக்கும். மறைமுகமாக இருந்து வந்த ஒரு நெருக்கடிகள் எல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தன்மை. பூரம் நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எளிதில முடிய வேண்டிய சில வேலைகள் எல்லாம் இன்னைக்கு அலைச்சல்களுக்கு பின்னுதான் அது நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கவனமா இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களால் சில செலவுகள், வீண் விரயங்கள் ஏற்படும். அந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு கவனமா இருங்க. பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுங்கள். அதே போல சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் விவேகத்தோடு செயல்படுங்கள். அதாவது ஒரு புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டால் இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். கவனமா இருங்க. அதே மாதிரி வார்த்தையில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குரு பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப நன்றாக இருக்கும். அதே சமயத்துல ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்பாடு உங்களிடம் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மத்தியமான ஒரு நாள், அதாவது சுமாரான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்திலும் வேகம் தேவையில்லை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனசுல ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. எப்படி நம்ம முன்னேறணும், அதற்கு உண்டான வழிமுறை என்ன, இதெல்லாம் சிந்திக்க தோன்றக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி நண்பர்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். வேலையாட்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும் அதே மாதிரி லாபங்கள் நிறைந்த ஒரு லா நாளாகவும் இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு மகிழ்ச்சி, பெரியோர்களின் ஆதரவு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களை விட்டு பிரிந்தவர்கள்லாம் விரும்பி உங்களோட வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. இன்னைக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். வாடிக்கையாளர் ஆதரவு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். அதே மாதிரி பண வரவு, வருவாய் சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு, நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுறுசுறுப்போடு உங்க செயல்பாடு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர் திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பயணங்களால் ஏற்பட்ட சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகும். எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். எட்டு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை, சில பிரச்சனைகள் இருக்கும். அதன் பிறகு எல்லாமே நன்மையாக நடக்கும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லுங்கள். இந்த விட்டு கொடுத்து உங்களுடைய செயல்பாடு இருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு நல்ல மரியாதை உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மகன் மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல ஒரு நல்ல அனுபவம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஒரு புதியதா ஒரு அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வேலை சம்பந்தப்பட்ட சில ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். தர்ம காரியங்கள் மீது ஒரு வித ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள் உங்களுக்கு புகழ் நிறைந்த ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்து. மூலம் நட்சத்திரக்காரர் சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகி சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய ஒரு தன்மை. பூராடம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை உயரும். உத்திராடம் நட்சத்திரக்கார ஆலோசனைகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்றைய தினம் ரொம்ப கவனமா இருங்க. எதை செய்தாலும் எட்டு மணிக்குள்ள முடிச்சிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. அதுவும் உத்திராட நட்சத்திரக்காரர், மகர ராசி உத்திராட நட்சத்திரக்காரர் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். உங்க சிந்தனையில ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. மற்றவர்களிடம் உங்களோட தனிப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சொல்லாதீங்க. அது ரொம்ப உங்களுக்கு நன்மையை செய்யும். அதே மாதிரி நம்பிக்கையானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். அலுவலகத்துல வேலையில ஒரு கால தாமதம், சொந்த தொழில் பண்றீங்க, சொந்த இது பண்றீங்கன்னா அதுல கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வாடிக்கையாளர்களிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். சிறு சிறு ஒரு சின்ன சின்ன அவப்பெயர் உங்கள் மீது எழும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி பொறுமையோட எதையும் செய்யுங்க, நன்மை ஏற்படும். இன்றைய நாள் அமைதியோட விவேகத்தோட இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு விநாயகப் பெருமானை வணங்கிட்டு போங்க. அதே மாதிரி குரு பகவானையும் இணைந்து வணங்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் காலதாமதம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களை பற்றிய புரிதல் இன்னைக்கு ஏற்படும். அதாவது நம்ம வந்து பலவீனமா இருக்கோமா இல்லை பலமா இருக்கோமா, இன்னைக்கு எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் நம்ம எப்படி இருக்கும் அப்படின்ற சிந்திக்கின்ற ஒரு தன்மை இன்னைக்கு உங்களிடம் ஏற்படும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் வழியில ஆதரவு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு உண்டாகும். அதே போல வேலை ஆட்கள், நீங்க ஒரு முதலாளியா இருக்கீங்க, ஒரு இடத்துல நீங்க வேலை பார்த்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். அதே போல சக ஊழியர்கள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவு பெறும். மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. எதை செய்தாலும் நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செய்யுங்க, மிக அற்புதமாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தன வரவுகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உறவினர்கள்லாம் ஆதரவாக செயல்படுவார்கள். அரசு தொடர்பான காரியத்துல அனுகூலம் ஏற்படும். வழக்குகள்லாம் சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி வியாபாரம், வேலை, இது சார்ந்த உத்தியோகம், இது சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வித்தியாசமான ஒரு செயல்பாட்டினால் ஒரு நிறைய பேருடைய கவனத்தை உங்கள் மீது வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. ஒரு ஈர்ப்பு சக்தி, அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதே போல இன்றைய நாள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், விரைய செலவை தவிர்க்கணும், நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்கார புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.